ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Manick Vissions TV. Manick Vissions TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10-6-2025 Kerala Lottery Guessing Numbers Sthree Sakthi Lottery SS 471வது குழுக்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் 3 டிஜிட் நம்பர்ஸ் அண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 டிஜிட் நம்பர்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி 9/6/2025 என்ன ரிசல்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஃபேன்சி நம்பர் அடிச்சிருக்காங்க. 42 00 44 கொடுத்துருக்காங்க. 00 44 எல்லாம் டபுள்ஸ் நம்பர். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க 420 044ங்கிற நம்பர். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரிசல்ட் கெஸ்ஸிங் கொடுக்காதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன நம்பர்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் என்னென்ன கொடுத்துருக்கோங்கிறது தெரில. அதனால் ரிவ்யூ ஒன்றும் போகல. ஸோ அந்த ரிவ்யூ போகாம வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக நம்ம ரிசல்ட்டுக்குள்ளே போயிருக்கோம். முந்தா நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நிறைய பேர் நிறைய நல்ல கமெண்ட்ஸ் நிறைய கொடுத்துருந்தீங்க. கமெண்ட்ஸ் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிங்கிற சொல்லிட்டு, மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்குங்க. உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம வீடியோவில் நேரடியாக போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி நம்பர்ஸில், அதாவது இன்றைக்கி மீன்ஸ் நாளைக்கு 10/10 வந்து 10/6 வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன நம்பர்ஸ் வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா ஏ போர்டில் 1 5, பி போர்டில் 2 6, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 7 4 வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு நம்பர் நல்ல ஒரு ப்ரைஸ் அடிக்கலாம், மறக்க வேண்டாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் காம்பினேஷன் ஆகுதுன்னு சொன்னால் எந்த மாதிரி நம்பர்ஸ்லாம் காம்பினேஷன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1 2 வந்தால் 0, 5 6 வந்தால் 8, 2 7 வந்துன்னா 9, 6 4 வந்தால் 0, 7 1 வந்தால் 9, 4 5 வந்தால் 8, 5 2 வந்தால் 3, 6 1 வந்தால் 3 வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கணக்கு வழக்கில் இருக்கும், கண்டிப்பாக இருக்குங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர், அதாவது உங்களோட கணக்கு வழக்கு என்னோடய கணக்கு வழக்கு மேட்ச் ஆகாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னு சொன்னால் மறக்காமல் கமெண்டில் கொடுத்துருங்க. நம்மளோட நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப பயன்படுங்க, மறக்காதீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டு. ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி நம்ம இங்கெல்லாம் கொடுத்த கால்குலேஷன் படி வந்து பார்த்திங்கன்னா 1 4 5 வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் இந்த நம்பர் மேலே ஃபோக்கஸ் வச்சுக்கோங்க. ஆல் போர்டில் ஏ போர்டில் 1, ஏ போர்டில் 4, ஏ போர்டில் 5, அதே மாதிரி பி போர்டில் 1 4 5, சி போர்ட்லேயும் 1 4 5 வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 1 4 எடுக்கிறீங்கன்னு சொன்னால், இல்லை 5 எடுக்கிறீங்கன்னு சொன்னால், இந்த 2 நம்பர் எடுத்துட்டீங்க அப்படின்னா 3 வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது ஆல் போர்டில்ங்க. ஸோ அதனால் 3க்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து நம்ம இந்த கால்குலேஷன்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 டிஜிட் நம்பர்ஸ், அதாவது 3 டிஜிட் நம்பர்ஸ் வந்து நம்ம எப்படி எடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி 3 டிஜிட் நம்பர்ஸில் இன்றைக்கி என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர்ஸ் இந்த நம்பர் தாங்க. 127, 564, 120, 568, 279, 640, 719, 458, 523, 613 வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குங்க. அதில் 523, 564, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 279, 120. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பராக. அதே மாதிரி 458, இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர். ஸோ இந்த நம்பரில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதில் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கோங்க. நிறைய ஆப்ஷன், நிறைய சான்சஸ் இருக்குங்க. அதே மாதிரி என்னோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கும். சில நம்பர், அந்த நம்பரை கமெண்டில் கொடுத்துருங்க. நம்மளோட நண்பர்கள் பயன்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் கொடுத்துருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி 10-6-2025 தேதிப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 106, 745, 169 வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதில் 745 என்னோடய கால்குலேஷன் படி இம்பார்ட்டன்ட் நம்பரை நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இது இம்பார்ட்டன்ட் தோணுச்சு அப்படின்னா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க நண்பர்களே. அடுத்து ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கி நம்ம எத்தனை நம்பர் கொடுத்துருக்கோம் அப்படின்னா 564ங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். 120, 279, 523, 458ங்கிற நம்பர். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டட் நம்பர். அதே மாதிரி 745. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 45 8 கொடுத்துருக்கோம். 45 கூட 7 காம்பினேஷன் ஆயிருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 4, இங்கேயும் 5 4 5 4. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 4ஓட காம்பினேஷன் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 5 2ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். 1 2ஓட காம்பினேஷன், 2 7ஓட காம்பினேஷன். ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தட்டுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் நீங்கள் எந்த மாதிரி கால்குலேஷனில் 4 547 இங்கேயே கிடச்சிருக்கு. அதே மாதிரி 385, 409, 627, 512. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன்லேயும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இந்த மாதிரி கால்குலேஷனும் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள், நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அழகாக பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. 254ஓட எடுத்து யூஸ் பண்ணலாம். இங்கேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட் நம்பர் நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா 409 எடுக்கலாம், 547, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 254. இந்த மூணு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய கால்குலேஷன் படி ஒரு ஸ்பெஷல் கேட் நம்பரை நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த நம்பர் பிடிச்சிருந்தா எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா விட்டுருங்க. இந்த நம்பர் ஸ்பெஷல் நம்பர். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 டிஜிட் நம்பர். இந்த 2 டிஜிட் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசிஏசி நம்பர்ஸ். இந்த ஏபிபிசிஏசி நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்னோடய கணக்கில் இருக்கிற நம்பர் 12 56 27 45 13 58 40 79 68 20க்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஸோ இதில் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கலாம், கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்கா 4 5ஓட காம்பினேஷன் கண்டிப்பாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய நிறைய இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 2 5 6க்கு சான்ஸ், 5 8க்கு சான்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1 2 2 0. ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்டிங் நம்பர்ஸ். இந்த கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா 100% தட்டலாம், வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி இதில் என்னோடய கணக்கு வழக்கு இருக்குது. உங்களோட நம்பர்ஸ் என்னவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்டில் கொடுத்துருங்க. நம்மளோட நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப பயன்படுங்க, மறக்க வேண்டாம் அப்படிங்கிற சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. கொஞ்சம் வாய்ஸ் கரகரன்னு இருக்கும், ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்குங்க, அதனால தான் வீடியோ சரியாக போட முடியல. So extremely sorry. கொஞ்சம் இந்த வீடியோவில் குற்றங்குறவு ஏதாவது இருந்தால் மன்னிச்சுங்க. இது வந்து யாரையும் ஏமாத்துறது மாதிரி விஷயங்கள் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காக போகிற வீடியோ தான் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்லிட்டு thanks for வாட்சிங் அப்படி சொல்லிட்டு இந்நாள் போனாலாக இனிமே வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பர்கள் Manick Vision TV. Thank you friends, bye bye friends.